அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குழந்தை வளர்ப்பு தொடர் காணொலியில் இதற்கு முன்னால் பாகம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறோம். அறிமுகத்தோடு சில செய்திகளை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது பாகம் ரெண்டு. இந்த காணொலியில் குழந்தை பாக்கியத்தை கேட்க வேண்டும் என்பதை பற்றி மேலதிக விவரங்களை நம்ம புரிந்து கொள்ள இருக்கிறோம். கேட்க வேண்டும் என்றால் யார் இடத்துல? அல்லாஹ் இடத்துல. அனைத்தையும் பரிபாலித்து கொண்டிருக்கின்ற, படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இடத்துல கேட்க வேண்டும். குழந்தைகளை வழங்குவது அவனுக்கு மட்டுமே உள்ள தனிபெரும் அதிகாரம். யாருக்கு ஆண் குழந்தையை வழங்க வேண்டும், யாருக்கு பெண் குழந்தையை வழங்க வேண்டும், யாருக்கு ரெண்டு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வழங்க வேண்டும், அல்லது யாரை யார் யாரையெல்லாம் பிள்ளை பெயரற்ற மலடுகளாக ஆக்கிவிட வேண்டும் என்பது முழுக்க முழுக்க அல்லாவின் கையில் உள்ள அதிகாரம். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே சரியானவற்றை நீங்கள் தெரிந்து கொண்டால் தவறானது தன்னால் போய்விடும். அந்த அடிப்படையில் நம்ம இப்போது காணொலிக்குள் செல்வோம். பெற்றோர்கள் வயோதிகத்தை அடையும் போது பிள்ளைகள் பெற்றவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று எல்லா தம்பதிகளும் ஆசைப்படுகிறார்கள். அதான் அதோடைய நோக்கம். எனவே எனவே தான் குழந்தை பாக்கியம் கிட்டாதவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்று இதற்காக பல ஆயிரங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான சொல்லி வேலை இல்லை. ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எங்கெங்கு அலைகிறார்கள் என்பதை அக்கம் பக்கம் உள்ளவர்கள் மூலமாக நீங்களே அறிந்திருப்பீர்கள். அவ்வளவு சிரமப்படுவார்கள். ஒரு குழந்தை கிடைக்கிறவர்களும் என்ன வேணாலும் செய்வாங்க, யார் சொன்னாலும் எதை வேணாலும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் தேவை என்பதை ஒவ்வொரு தம்பதியினரும் அறிந்து வைத்திருக்கிறார்கள், ஆசை வைத்திருக்கிறார்கள். குழந்தைகளை பெற்றெடுப்பதினால் இந்த உலகத்தில் இன்னும் ஏராளமான நன்மைகள் ஏற்படுகிறது. மறுமையிலும் பெற்றோர்கள் நன்றாக வாழ்வதற்கும் இன்பத்தை அனுபவிப்பதற்கும் நல்ல குழந்தைகள் காரணமாக இருக்கின்றன, அவர்களுடைய செயல்களின் மூலமாக, அவர்களுடைய துவாக்களின் மூலமாக. எனவே இந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் கேட்க வேண்டும். யாரிடத்தில்? அல்லாஹ்விடத்தில். யாருக்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குதோ அவங்கிட்ட கேட்க வேண்டும். சரியா? மருத்துவம் நமக்கு அனுமதிக்க உண்டு. அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதை செய்வதற்கு மருத்துவத்தை மருத்துவத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அதற்கு மாற்றமான காரியங்கள், பகுத்தறிவை அடகு வைத்துவிட்டு, அல்லாஹ் தந்த அறிவை அடகு வைத்து அடகு வைத்துவிட்டு சிந்திக்காமல் சிறுக்கு செய்யக்கூடிய வேலைகளை அல்லாஹ் அல்லாதவர்களிடம் போய் கேட்டு அங்கே நேர்த்திக்கடன் செய்வது, அதுக்கு பல வேலைகளை ஈடுபடுறார்கள். அப்போ இதிலிருந்து மிக கவனமாக இஸ்லாமிய சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள், கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் நல்ல அடியானுக்கு சொர்க்கத்தில் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். அப்போது அந்த அடியான் அல்லாஹ் கிட்ட கேட்கிறான், என் இறைவா இது எனக்கு எப்படி கிடைத்தது என்று அவன் கேட்பான். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், உனக்காக உன் குழந்தை, உனது பிள்ளைகள் பாவ மன்னிப்பு கேட்டதால் உனக்கு இந்த அந்தஸ்து கிடைத்தது என்று விளக்கி கூறுவான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் அகமது என்ற நூலில் பத்தாயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் அறுபட்டு விடுகின்றன, நின்று விடுகின்றன. அதில் ஒன்று நிலையான தர்மம். தர்மங்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியும். நிலையான தர்மம் என்றால் என்றென்றும் நீண்ட காலம் மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு தர்மம். அப்படி நாம செஞ்சிருக்கணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டால் பயன் பெறப்படும் கல்வி. கல்வி நிறைய இருக்கு உலகத்தில், சரியா? அந்த கல்வி அந்த கல்வியினால் மக்கள் எவ்வளவு காலம் பயன் பெறுகிறார்களோ, நன்மை அடைகிறார்களோ, நன்மையை பொறுத்தவரையிலையும் பயனை பொறுத்தவரையிலையும் எல்லாமே நம்ம மறுமையை வெற்றி அடையணும், அதான் நோக்கம். சரி, அதை முதல்ல நீங்கள் அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். அந்த நிலையிலிருந்து தான் நீங்கள் மார்க்க செய்தி அணுகணும். நீங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அதன் மூலம் நீங்கள் சொர்க்கம் பெறலாம். இதான் அடிப்படை. அப்போ அந்த அடிப்படையில் பயன் பெறப்படும் கல்வி ரெண்டு. மூணாவது, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல ஒழுக்கம் உள்ள பிள்ளைகள்.
தன்னுடைய பிள்ளைகளை நம்ம விட்டு சொல்கிறோமே, அந்த பிள்ளைகளை இஸ்லாம் அறிந்த பிள்ளைகளாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக, நல் ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்த்து அவர்களை விட்டு சென்றால் அவர்களின் செயல்களின் மூலமாக உங்களுக்கு நன்மை செய்வார்கள், உங்களுக்காக அவர்கள் பிரார்த்திப்பார்கள், அதனுடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிக்கிறார்கள். இது முஸ்லீமில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் ஈருலகத்திலும் பலனை அடைய வேண்டும் என்றால் பிறக்கும் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளர்க்கப்பட வேண்டும். பிறக்கும் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறது. அதை மாற்றி வளர்ப்பது யாரு? வளர்க்கிற முறையில தான் அந்த குழந்தை நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது இல்லையா? அதில் கவனம் செலுத்தணும் பெற்றோர்கள். பிள்ளையின் குணமும் நடத்தையும் கெட்டுவிட்டால், கெட்டு போய்விட்டால் இவர்களே பெற்றோர்களுக்கு பெருவ சுமையாக, மிகப்பெரிய சுமையாக, மிகப்பெரிய கவலையாக, வேதனையாகவும் மாறிவிடுவார்கள் என்பதை இது கதை இல்லை, கற்பனை இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிற நிகழ்வுகள், உண்மை செய்திகள். எனவேதான் இறை தூதர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வேண்டும் போது நல்ல குழந்தைகளை தருமாறு அல்லாவிடம் பிரார்த்தித்திருக்கிறார்கள். நம்ம என்ன பண்ணுவோம்? குழந்தைய கேட்போம். ஆம்பளை பிள்ளை விரும்பக்கூடியவர் ஆம்பளை பிள்ளையை கேட்பீங்க, பொம்பளை பிள்ளைகளை விரும்பக்கூடியவர்கள் பொம்பளை பிள்ளைகளை கேட்பீங்க. ஆனால் நபிமார்களுடைய வாழ்க்கையில் நமக்கு பாடமும் படிப்பினையும் இருக்கார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினானே, அந்த பாடமும் படிப்பினையும் என்ன இந்த விஷயத்தில்? நல்ல பிள்ளைகள், நல் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை எங்களுக்கு வழங்குவாயாக என்று பிரார்த்தித்திருக்கிறார்கள். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். என் மனைவியும் பிள்ளை பேர் அற்றவளாக இருக்கிறார், யானி மலடியாக இருக்கிறார். எனவே ஒரு பொறுப்பாளரை நீ எனக்கு வழங்குவாயாக, அவர் எனக்கும் யாக்கூபின் குடும்பத்தாருக்கும் வாரிசாக இருப்பார். மேலும் என் இறைவா, அவரை உன்னால் உன்னால் அந்த குழந்தைய கேட்டாரு, அந்த குழந்தை எப்படி இருக்கணும்? என் இறைவா, அவரை உன்னால் பொருந்தி கொள்ளப்பட்டவராக ஆக்குவாயாக என்றும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்று பத்தொன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஜக்கரியா, இறைவா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு தூய்மையான குழந்தையை தருவாயாக.
வெறும் குழந்தையை தருவாயான்னு கேட்கல, கவனிக்கணும். தூய்மையாக என்ன குழந்தையை தருவாயாக, சுத்தமான குழந்தையை தருவாயாக, நீ வேண்டுதலை செவியுறுபவன். எங்களுடைய பிரார்த்தனையை எங்களுடைய துவாவை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய், நீ செவியுறுபவன் என்று தம் இறைவனிடம் வேண்டினார் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் எங்கள் இறைவா, எங்கள் வாழ்க்கை துணையிலிருந்தும் மக்களிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. மக்கள்னா குழந்தைகள். உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்குவாயாக என்று நல்லடியார்கள் கூறுகின்றார்கள். பொதுவாக இதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இருபத்தஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்தில். பொதுவாக அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்கள் என்பது நாம் என்பது உண்மை என்றால் இப்படிதான் நாம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். இது இருபத்தஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனம். அடுத்து, ஒரு காலத்திலும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. எப்படி? குழந்தை பிறக்காதவர்கள் தர்காக்களுக்கு சென்று அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களிடம் பிரார்த்தனை செய்தால் குழந்தை கிடைக்கும் என்று பலரும் நம்பி அதன்படி செய்கிறார்கள். தர்காக்களுக்கு சென்று பலவிதமான வழிபாடுகளையும் செய்கிறார்கள். இது மிகப்பெரிய சிர்க் என்பதை என்ன சிந்திச்சு பார்க்கறது இல்லை, கவனத்தில் கொள்றதே இல்லை. அல்லாஹ்வுடைய பயங்கிறதே இந்த விஷயத்தில் இல்லை. முழுக்க முழுக்க சைத்தானுடைய ஆதிக்கத்தில் இந்த வேலையை செய்கிறார்கள். குழந்தையை தருகின்ற சக்தி அல்லாஹ் ஒருவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அவன்தான் தான் விரும்புகின்றதை மனிதர்களுக்கு தருகிறான். விரும்புகிறதுனா ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ரெண்டையும் சேர்த்தோ இப்படி தான் விரும்புகிறதை அவன்தான் தருகிறான். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நாடியதை படைக்கிறான். இந்த உலகத்தில் வானம் பூமி அனைத்துக்கும் உள்ள எல்லா அவனுடைய அதிகாரத்தில் உள்ளது. அதில் உள்ளவற்றுக்கு தான் நாடியதை படைக்கிறான். அவனுக்கு விருப்பமானதை செய்கிறான். தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை வழங்குகிறான், தான் நாடியோர்களுக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான், அல்லது ஆண்களையும் பெண்களையும் சேர்த்தே அவர்களுக்கு வழங்குகிறான். மேலும் தான் நாடியோரை மலடாக ஆக்கிவிடுகிறான். அவன் அறிந்தவன், ஆற்றலுடையவன். முடிக்கும் போது யாருக்கு எதை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், என்னத்தை கொடுக்கணும் என்பதையெல்லாம் அவன் அறிந்தவன், அதற்கு ஆற்றல் உடையவன் என்று நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறைவனிடம் பல வருடங்களாக பிரார்த்தனை செய்து குழந்தை பிறக்காவிட்டாலும் அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை இழந்துவிடவே கூடாது. அதில் உறுதியாக நாம் இருக்க வேண்டும். தொடர்ந்து பிரார்த்தனைகள் மூலமாக அல்லாஹ்விடம் வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அவன் நாடினால் முதிய வயதில் கூட குழந்தை பாக்கியத்தை தந்து விடுவான். அது அவனால் முடியும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கையை வைத்திருந்தார்கள். உறுதியான நம்பிக்கையாக அது இருந்தது. முதிய வயதை அடைந்த போதும் அல்லாஹ்விடத்திலே குழந்தை பாக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். எப்படியெல்லாம், என் இறைவா, என் எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, எனது தலையோ நரையால் மின்னுகிறது, என் இறைவா, உன்னிடம் பிரார்த்திப்பதில் நான் துர்ப்பாக்கியசாலியாக இருக்க மாட்டேன், நான் எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு பின்னால் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன், அதனால் எனக்கு ஒரு வாரிசை கொடு அப்படின்னு கேட்க வர்றாங்க. அப்போ என் மனைவி என் மனைவியும் பிள்ளை பேர் அற்றவளாக, அதாவது மடலா மலடாக இருக்கிறார். எனவே ஒரு பொறுப்பாளரை நீ எங்களுக்கு வழங்குவாயாக என்று பத்தொன்பதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து பெண் குழந்தைகளாக இருந்துவிட்டால் அந்த பெண் குழந்தைகளை நாம் வெறுக்கக்கூடாது. இதுவும் வரலாற்றில் மிகப்பெரிய பெண்களுக்கு எதிரான சதி நடந்து கொண்டிருந்திருக்கு. அதை இஸ்லாம் வந்துதான் முழுமையாக அவர்களுக்குரிய பொறுப்புகளையும் சுமைகளையும் அவர்களுக்குரிய கடமைகளையும் என்ன அவர்களையும் ஒரு மனிதன் தான்ங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிலைநாட்டியது கடந்த பதினாலு நூற்றாண்டுகளாகத்தான். அதற்கு முன்னால் பெண்களுடைய நிலையை சொல்லி கேட்க வேண்டியில்லை, அவ்வளோ அவல நிலை. அதுவும் இன்று வரை இஸ்லாமிய சமூகத்தில் மட்டும்தான் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக பெண் குழந்தை பிறப்பதை அதிகமானவர்கள் வெறுக்கிறார்கள். சில ஊர்களில் பெண் குழந்தைகளை பிறந்த உடனேயே கொலை செய்து விடுகிறார்கள். இறைவன் கொடுத்தது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதுதான் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளில் ஒன்று. இறை நம்பிக்கையாளர்கள் தான் பெண் குழந்தைகளை இழிவாக கருதி வந்தார்கள். யாரு? இறை நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள் தான் பெண் குழந்தைகளை இழிவாக கருதினார்கள். அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பற்றி, யாரே நிராகரிப்பாளர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தைகளை பற்றி நற்செய்தி கூறப்பட்டால் அவனது முகம் கருத்து கவலைப்பட்டவனாக அவன் ஆகிவிடுகிறான். அவனுக்கு கூறப்பட்ட கெட்ட செய்தி என அவன் அதை எடுத்துக்கொண்டு சமுதாயத்திலிருந்து தன்னை மறைந்து வாழ ஆசைப்படுகிறான். அந்த முகத்தை அவனுக்கு சமுதாயத்தில் காட்ட விருப்பம் இல்லை. ஏன்? ஏ பொம்பளை பிள்ளை பெற்றுட்டான், பொம்பளை பிள்ளை பெற்றுட்டான் அப்படின்னு தூத்துவாங்களாம். இப்படி இழிவுடன் இதை வைத்துக் கொள்வதா அல்லது மண்ணில் இதை உயிருடன் புதைப்பதா என்று அவன் எண்ணுகிறான். கவனத்தில் கொள்ளுங்கள், அவர்கள் தீர்ப்பளிப்பது மிகவும் கெட்டது. இந்த முடிவுக்கு அவங்க வராங்களே, அது மிகவும் கெட்டது என்று பதினாறாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே பெண் குழந்தைகளை கொலை செய்தவர்களுக்கு எதிரான சாட்சியாக மறுமை நாளில் அந்த குழந்தைகளை இறைவனிடம் முறையிடும். அல்லாவிடத்தில் அவர்கள் முறையிட்டு நிற்பார்கள் மறுமை நாளில்.
என்ன பாவத்துக்காக இந்த பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் என்று உயிருடன் புதைக்கப்பட்டவர் குழந்தைகளை பற்றி விசாரிக்கப்படும் போது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதினெட்டு எண்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கேட்பான் என்று நமக்கு அறிவுறுத்துகிறான். பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் பின்வரும் ஹதீஸ்களை மனதில் நிறுத்தி கொண்டால் பெண் குழந்தையை பெற்றதற்காக ஒருபோதும் கவலைப்பட மாட்டார்கள் என்பதில் தெளிவாக அவங்க இருப்பாங்க. இதோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் இரண்டு பெண் குழந்தைகளை அவர்கள் பருவ வயது அடையும் வரை பொறுப்பேற்று கண்ணும் கருத்துமாக வளர்க்கிறார்களோ அவரும் நானும் மறுமை நாளில் இப்படி வருவோம் என்று கூறிவிட்டு தம் விரல்களை இணைத்து காட்டினார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் முஸ்லீம் என்ற நூலில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பார்க்கலாம். ஒரு பெண்மணி தனது இரு பெண் குழந்தைகளுடன் யாசித்த வண்ணம் வந்து கொண்டிருந்தார். என்னிடம் அப்போது ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேறு எதுவுமே என்னிடம் இருக்கல இல்லை. எனவே அதை அவரிடம் கொடுத்தேன். அவர் அதை இரண்டாக பங்கிட்டு தனது இரு பெண் குழந்தைகளுக்கும் கொடுத்தார். அவர் அதிலிருந்து எதையும் சாப்பிடவில்லை. பிறகு அவர் எழுந்து சென்று விட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். நான் அவர்களிடம் இந்த செய்தியை விளக்கி கூறியதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்படி பல பெண்கள் குழந்தைகளால் யார் சோதிக்கப்படுகிறாரோ அவர்களுக்கு அந்த குழந்தைகள் நரகத்திலிருந்து அவரை காக்கும் திரையாக அல்லது கேடயமாக ஆவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் யார் அந்த பெண் குழந்தைகளில் ஒன்றுக்கு பொறுப்பேற்று நன்மை புரிகிறாரோ அவருக்கு அந்த குழந்தைகள் நரகத்திலிருந்து தடுக்கும் திரையாக இருப்பார்கள் என்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்று. எனவே பெண் குழந்தைகளை வளர்க்க வேண்டியதில் மிகவும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். மிகவும் அவர்களோடு நாம் அன்பு செலுத்த வேண்டும். அவர்களோடு கருணையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தேவைகளை அறிந்து அவைகளை சரியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் மன்ன நிம்மதியோடு வாழ்வதற்கு வழிவகைகள் செய்ய வேண்டும். இவைகள் அனைத்திலும் அல்லாஹ் நம் மீது அன்பை கொண்டு நம் மீது சந்தோஷப்பட்டு அதிகமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்குவான் என்ற இது ஒரு கடமை என்பதாக ஒவ்வொரு தாயும் தகப்பனும் செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.